வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான காதி காட்டன் saree, இது எம்ப்ராய்டரி saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து காதி காட்டன் saree தான். இது காதி காட்டன் ரெண்டும் மிக்ஸ் ஆன saree. இந்த saree வந்து ரொம்பவே அழகா இருக்கும். இது வந்து saree அப்படின்னா பிளெயின், இதுல கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு ஆர்ட் டிசைன் வந்து எம்ப்ராய்டரியில கொடுத்துருப்பாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ட்ரெண்டியாவும் இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய saree தான் இது. இதுல வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல அந்த ஹார்ட் டிசைன் கொடுத்துருக்கிறதுனால அந்த சாரிக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த saree வந்து எல்லாரும் கட்டிக்க முடியும். இது வந்து கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு saree. இந்த saree வந்து நீங்க சம்மர்ல கூட அழகா கட்டிக்க முடியும், கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரியில வந்து பல்லுல டேசல் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இதுல ரன்னிங் பிளவுஸ் 1 மீட்டர் கொடுத்துருவாங்க. அந்த saree கலர்லயே உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் கிடைக்கும். இந்த saree வந்து டூயல் கலர்ல இருக்கும். ரெண்டு கலர் த்ரெட்டு தான் அதுல வீவிங் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்னு ரெண்டு saree மட்டும் சேம் கலர்லயே வீவிங் இருக்கும். அதனால சேம் கலரா இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 490 பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி 7ல இருந்து 10 நாள்ல saree உங்க கைக்கு வரும். Saree உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். இல்ல ஏதாவது saree miss ஆயிருந்தாலும் உங்களுக்கு அதை நம்ம கண்டிப்பா கொடுத்துருவோம். நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த saree வந்து கலர் போகாது, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நார்மலா நீங்க வாஷ் பண்ணி அயன் பண்ணணும் கூட அவசியம் இருக்காது. நீங்க கசகாம நல்லா நீட்டா காய வச்சீங்கன்னா அப்படியே எடுத்து கூட அவசரத்துக்கு கட்டிட்டு போய்க்கலாம். ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்கும் இந்த கிளாத்து. இதுல வந்து ரெண்டு குவாலிட்டி உண்டு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி. உங்களுக்கு குவாலிட்டி ஜாஸ்தியா இருந்தா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், குவாலிட்டி கம்மியா இருந்தா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதை நீங்க பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா சிலர் சொல்றீங்க ரேட்டு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ட்டு, அது ரேட்டு ஜாஸ்தி கிடையாது, குவாலிட்டியை பொறுத்து அதோட ரேட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுல கொடுத்திருக்க பல்லுல கொடுத்திருக்க அந்த டேசல் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். அதுதான் இந்த saree வந்து நீங்க கட்டிட்டு போகும்போது அது பின்னாடி தொங்கிட்டு வரும்போது ரொம்பவே அழகா இருக்கும். இது எல்லா ஏஜ்ல இருக்கவங்களும் கண்டிப்பா கட்டிக்க முடியும். ஏன்னா எல்லாருக்குமே பொருந்தமான ஒரு saree தான். இதுல கலர்ஸுமே நல்ல பிரைட் கலர், வைப்ரண்ட் கலரும் இருக்கு, டார்க் கலரும் இருக்கு. அதனால எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலர் இந்த சாரியில கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இதுல என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். இதுல சில சாரியில வந்து இந்த மாதிரி குட்டியா ஒரு பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. சில saree பிளெயினாவே இருக்கும். அதுல எது வேணும்னு நீங்க வீடியோ பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரியை வேர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.